எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒரு காரியத்தை மறந்துட்டோம். உண்மையிலே மறந்துட்டோம். என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்னாங்க, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு சொன்னார். அதாவது தேவனை ஆராதித்த தேவதூதர்கள் மூன்று கூட்டம் உங்களுக்கு தெரியும். ஒன்று தேவனை துதிக்கிற பிரைசிங் ஏஞ்சல்ஸ், அவர்களுக்கு தலைவனாக இருந்த லூசிஃபர். ரெண்டாவது நற்செய்தி அறிவிக்கிற தூதர்கள் கூட்டம், ப்ரொக்ளைமிங் ஏஞ்சல்ஸ், அவர்களுக்கு தலைவனாக இருக்கிற கேப்ரியல். மூன்றாவது ப்ரொடெக்டிங் ஏஞ்சல்ஸ், பாதுகாக்கும் தூதர்கள், அவர்களுக்கு தலைவனாக இருக்கிற மிகாவேல். இப்போ கவனிச்சு பாருங்க, இந்த மூன்று தூதர்கள் கூட்டத்துக்கு மத்தியில் லூசிஃபர் தள்ளப்பட்டவனாக, அவன் சாத்தானாக மாறிவிட்டான். அவன் இருந்த இடம் வெற்றிடமாக இருக்கிறது. அந்த இடத்தை ஃபில் பண்றதுக்கு தான் ஆண்டவர் மனிதர்களாகிய நம்மை சிருஷ்டித்தார். அதனால தான் இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு சொல்றார். ஆனா இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் கர்த்தரை துதிக்கிறோம்? கொஞ்சம் கவனிங்க. சிஎஸ்ஐ மக்கள் வந்து நல்லா பாடுவாங்க, பக்தரே வாரும் ஆசையாவலோடும், நல்லா பாடுவாங்க. ஆனா ஆண்டவரை ஆராதிக்கிறதுல அவங்க குறைவுள்ளவர்களா இருக்காங்க. இப்போ பெண்டிகாஸ்டல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஆராதிப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க ஒருவேளை தெய்வ சமூகத்தில் வந்து மற்றவர்களை தன்னை போல நேசிக்கிறவர்களா இருக்கிறார்கள்னா அதில் குறைவுள்ளவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை பார்க்கும்போது ஐயோ அவங்களா, அவங்க பாரம்பரிய சபை, அவங்க குணப்படாதவங்க, அப்படி வந்து ஒரு காரியத்தில் அன்புல குறைவுள்ளவர்களா இருக்கிறாங்க. இப்போ கவனிங்க, நாம ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றதுக்கு குற்றம் பண்றதுக்கு அழைக்கப்படலை, தேவனை துதிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனை மகிமைப்படுத்துவதற்காக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அதை மறந்துடக்கூடாது. இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றை பாருங்க, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஒரு காரியத்தை மறந்துடக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிறவர்களா இருக்கணும். உண்மையா என்னுடைய வாழ்க்கையில கூட சில நெருக்கத்துல, சில கஷ்டத்தின் பாதையில போகும்போது மனமுடைந்து ஜெபிப்பேன்.
அழுக மட்டும் வராது, ஆனால் மனம் பாரமாக இருக்கும், அப்படி கனத்து கிடக்கும் கல் மாதிரி. அப்படி எனக்குள்ளேயே நொந்து கொண்டு இருப்பேன், தன்னைத்தானே நொந்து கொண்டு ஒரு சோகமாக இருப்பேன். பாருங்க, ஒரு நாள் இப்படி தேவ சமூகத்தில் மனம் உடைந்து சோகமாக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் கடந்து அந்த சோகம் பாரம் மனசை அழுத்துது, மன வேதனையாக இருக்கு. அப்போதான் கர்த்தர் எனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தந்தார். நீ ஏன் இப்போ சோகமாக இருக்கிற? அப்போ நான் சொன்னேன், என்ன ஆண்டவரே, நீங்கள் இன்னும் என்னை ஆசீர்வதிக்க மாட்டேங்கிங்க, இன்னும் சில நெருக்கம், கஷ்டம், கடன், தரித்திரம் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தானே இருக்கு அப்படின்னு. அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ அதையே எவ்வளவு நாள் பார்த்துட்டு இருக்க போற? நீ எதுக்கு உன் வாழ்க்கையில் உள்ள தோல்விகளையும் நெருக்கத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற? என்ன பார், என்னை மகிமைப்படுத்து அப்படின்னார். அப்போ நான் சொல்லுவேன், ஆண்டவரே சந்தோஷமா இருந்தால் தானே ஆண்டவரே சங்கீதம் பாட முடியும், சந்தோஷமா இல்லையே, மனம் உடைந்து சோகத்தில் இருக்கும்போது எப்படி நான் உங்களை பாடி துதிக்க முடியும் அப்படின்னு. அப்போதான் ஆண்டவர் சொன்னார், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு வசனம் இருக்கு, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் நீனும் அறிந்திருக்கிறா. ஆனால் நீ சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போவான்னா உனக்குள்ள விசுவாசின்னு எப்படி நான் உன்னை சொல்ல முடியும் அப்படின்னார். அப்படியே யோசித்து பார்த்தேன். அப்போ அப்படியே கொஞ்சம் வாயை திறந்தேன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். அதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னேன். ஒரு கட்டத்துல சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் சத்தம் போட்டு கத்துனேன். ஒரு செகண்ட்ல துக்கம், சோகம், மன பாரம் எல்லாம் டப்புன்னு என்னை விட்டு விலகிட்டு. அதுக்கு பிறகு ஒரே ஒரு பாட்டு தான் திரும்ப திரும்ப பாடிட்டு இருந்தேன். கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கின்றார் தாழ்வடையேன், கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கின்றார் தாழ்வடையேன். இந்த ஒரே லைன் தான், ஆனா ஒரு மணி நேரம் பாடியிருப்பேன். எனக்கே சில நேரம் பாடிக்கிட்டு இருக்கும்போதே என்ன பைத்தியக்கார மாதிரி உடஞ்ச டேப் ரிக்கார்ட் மாதிரி ரிப்பீட் ரிப்பீட் பாடுறா. பார்த்துறேன். கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கின்றார் தாழ்வடையேன். அந்த லைனை சொல்ல சொல்ல இருதயம் பூரிக்க ஆரம்பித்தது. ஒரு பரவசம் வந்து தொத்தி கொண்டது. இருதயத்துல சந்தோஷம் வந்தது. நம்ம கஷ்டம்லாம் மறந்துட்டு உண்மையிலே சொல்றேன், ஒரு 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 மணி நேரம் அந்த பாட்டை நான் பாடிட்டு இருந்திருப்பேன். கர்த்தர் அந்த நாட்கள்ல என் கஷ்டம் நீங்க எனக்கு ஒரு அற்புதம் செஞ்சார். யாரோ ஒரு சகோதரன் மூலமா எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் காணிக்க என் அக்கௌண்ட்ல வந்து உள்ள கர்த்தர் உதவி செய்தார். எதுக்காக நான் சொல்றேன்னா, தேவனை எல்லா சூழ்நிலைகளிலும் நாம துதிக்கணும், துதிக்கணும், துதிக்க முடியும். நீங்க துதித்து பாருங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டார், ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, பொதுவா மனிதர்களுடைய இயல்பு என்னன்னா, சந்தோஷமா இருந்தா கர்த்தரை பாடி துதிப்போம். கணவன் மனைவி சண்டை வந்தாலோ, வீட்டில் தரித்திரம் இருந்தாலோ, வியாதி படுக்கையில் இருந்தாலோ, இல்லை நமக்கு விரோதமாக சில மனிதர்கள் எழும்பி நின்னாலோ மனதார கர்த்தரை பாட முடியாது, துதிக்க முடியாது. ஆனால் அந்த சூழ்நிலைகளை மறந்து கர்த்தரை பாடி துதிச்சு பாருங்க. நீங்கள் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ந்து இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷம் மகிழ்ச்சியும் நீங்கள் அடைவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலிருந்து கர்த்தரை துதிக்கிறவர்களாக உமது பிள்ளைகள் மாறுவார்களாக. ஆமாண்டவரே, ஆண்டவரே, கர்த்தரை துதிக்கிறதுல உமது பிள்ளைகள் குறைவுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதுல குறைவுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லுகிறது போல, உம்முடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலைகளையும் உம்மை தேட, உம்மை துதிக்க, உம்மை பாட, மகிமைப்படுத்த கிருபை தாங்க. அது நிமித்தம் உமது பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து சந்தோஷப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.